என்ன செய்கிறீங்க காயத்ரி மேடம்?
ஏய் செருப்பு களவாண்டுக்கிறேன் களவாண்டுக்கிறேன்.
களவாணி பயலுகளா?
ஆதிரன் குட்டிக்கு செருப்பு வாங்கலான்னு வந்தோம்.
அது வந்து பார்த்து
போடுறப்ப ஒரு டெமோக்கு ஒரு செருப்பு கொடுத்தாங்க. அதை போடுறப்ப காலை உரச்சிட்டே இருந்தா போட வேண்டாம்ட்டு ஒரு நாலு எட்டு வச்ச உடனே கழட்டுறது கழுவாச்சு வந்துருச்சு.
அழுகாச்சி. இப்போ செப்பலை கழட்டி போட்டோன்னே அழுகு. அம்மா இதெல்லாம் இருக்காதம்மா, உன்னுடைய செக்ஷன் அங்கம்மா போம்மா. நீ கண்ட
ஏன்னா ஒரே கால் செருப்பாவே வருது. ஆஹ்
ஷூ மாடல் வேண்டாமா, முதல்ல வாங்கி ஒன்று வேஸ்ட்டாக போச்சுங்குது.
ஒண்ணு வேஸ்டா கிடக்குது. என்ன அக்கா எல்லாத்துலயும் ஒரு சைடு தான் சத்தம் கேக்குது, ஒரு சைடு கேட்க
பா ஆமாம் பாத்து இன்னும் இருக்குது வேறு அதில் செப்பல் எடு.
ஒரே
ஃபஸ்ட்டு போட வேண்டாமீங்க, அப்புறம் போட்டால் கழட்டு வேண்டாமீங்க. சார் என்ன சார் நினச்சிட்டு இருக்கிறீங்க? ஆபி என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா ஆபி. சார் அந்த ரோஸ் கலரில் இருக்கிறத எடுத்து இதில் போடு, துணிச்சுடு.
ஓ அப்படி துணிச்சலாங்கிறீங்க.
ஆ நம்மளுக்கு கிளை கிளையே பிரியும்.
எப்பேற்பட்ட மூணு வரணும் உங்களுக்குலாம். உங்களுக்கு பெரிய பிரியாமையா இருக்கு, வகை வகையா இருக்கு.
சுகாஸ்க்கு வந்து ஷூ வாங்குறோம், ஆதிரன் குட்டிக்கு செப்பல் வாங்குறோம். ஆராதனா என்ன செய்வாங்கன்னு தெரியவில்லை.
ஐயோ ஆமா,
ஆனால் ஆராதனாக்கு இருக்குது, ஸ்கூலில் கொடுத்த ஷூ இருக்குது, அவங்க தாத்தா வாங்கி கொடுத்த செப்பல் இருக்குது, நான் வாங்கின செப்பல் இருக்குது, மூணு இருக்குது மட்டுமே.
ஸ்கூல்ல கொடுத்த ஷூ முக்குது, இப்பதான் கொஞ்சம் செருப்பு மூணு. அதனால
இப்படி எப்படி திருட்டுத்தனம் பாருங்க. சொன்னோன்னே இந்த அம்மா வருங்க சௌரியத்துக்கு பண்ண வேண்டியது. கடைக்கார கேட்கறது ஒன்றும் இல்லை, எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வந்து வேண்டியது வச்சுட்டு. இந்த பழக்கமெல்லாம் எதுக்கு காயத்ரி உனக்கு? நான் கேட்குறேன்.
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க.
இங்கே வேறு இதெல்லாமே வேணுமாம்மா தூக்கி.
ஏய் எங்கடா அந்த செருப்பு கையில எடுத்து வச்சிருந்து?
ஏ எல்லாமே வேணுமாம்மா காயத்ரி?
ஏய் இத்தனையும் போடக்கூடாது சாமி.
போட்டு விட்றதா மயிலு? அந்த ஷூ மாதிரி இருக்கிறது வேண்டாங்கிறாரு சாரு, இதுதான் வேணுமாம்மா.
இதுதான் வேணுமாமா தொடை.
இது அங்கே கிடக்குது பாருங்க ஷூ. குழந்தைங்களுக்கு ஒரு நாலஞ்சு மாடல் தான் இருக்குது. பொம்பளை பிள்ளைகளுக்குன்னு அதிகமாக இருக்குது. ஏன் காயத்ரி
இந்தா வச்சுக்கோ. எப்பா தெய்வ பிறவியே, அது வேண்டாமாமா.
இது வேணாமாம்மா?
ஆ செல்லு தெரியும், வேற ஒன்றும் தெரியாது.
சுகாஸ் Reaction பாருங்க, அப்படியே ஒரு இன்பத்தில் அவர் திளைத்திருக்கிறார் இப்போ.
இப்போ போடுறதுக்கு காலை இப்படி உர உரன்னு உரைக்கிறான், ஆனா கழட்ட கூட மாட்டான்.
ஆமாம்,
வாவ் சூப்பர். நடங்க. ஐ கீச் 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 சத்தம் கேக்குதுடி.
வா எக்ஸலண்ட்.
நடங்க நடங்க, அத்தைகிட்ட போங்க, போய் பிடிங்க அத்தைய.
வா நடந்துடா, இங்கே வா, அத்தை கிட்ட வா, அத்தை கிட்ட வா, அத்தை கிட்ட வா. ஓ இப்போ ஃபாஸ்ட்டாக நடக்குது பாரு.
சூப்பர்
ஃபர்ஸ்ட் செப்பல் போட்டப்ப மெதுவாக நடந்துச்சுல. நல்லா இருக்குதாம்மா? வா நம்ம வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போ.
சூப்பர் சொல்லுமா மயில் சூப்பர். கிளாப் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஆஹா சூப்பர்.
ஆ வாவ் சூப்பர், கிளாப் பண்ணியாச்சு.
நடங்க போகலாம், வீட்டுக்கு போகலாம். அப்படி நம்ம திசை வந்து இப்படி, அப்படி இல்லை. நானு வீட்டுக்கு அம்மாட்ட போ.
நாங்க அந்த பக்கம் போறோம்.
சரி நீ போ காயத்ரி. இவருன்னு செப்பல் போட்டு தூக்க சொல்றாரு. என்னம்மா நீ செப்பல் போட்டு தூக்க சொல்ற? ஏம்மா இங்க வேற ஹாய்
அண்ணா குழந்தைக்கு எடுத்தாச்சுண்ணா, காலையிலே போட்டுட்டு இருக்கேன்.
சொன்னோடனே சொல்லிட வேண்டியது ஹாய்னு.
ஹாய் பாய், அதுதான் நாங்க சொல்லுவோம். ஓ
செப்பல் போட்டு நடந்தா வரணும், அதை சொல்லிட்டாங்க.
சரிங்க, இப்பதாங்க செருப்பு போட்டு விட்டுருக்குறோங்க நாங்க.
அங்க பாருங்க, ஆடுற ஆடுறது பார்த்தீங்களா?
ஐயோ, இவங்க எங்கிட்ட அப்படிதாங்க பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பாடி லாங்குவேஜ் சேர்ந்து வந்துருச்சு.
எப்படி நான் பண்ணா, நீ எப்படி பண்ண?
ஆமா அண்ணா, நான் சொல்ல சொல்றேன் இருங்க, நீங்க என்னென்ன பண்ணுவீங்கன்னு. நான் தனியா அது உங்களுக்கு வீடியோ போவோம் மாமா.
நோ நோ சொல்லிடுமா. ஆ போ போ, ஆ போயிடலாம். செப்பல் போட்டுருக்கு, நீங்கள் நடந்து போங்க, நாங்கள் வரல.
கை கொடுங்க அம்மா, கை கொடு. அத்தை இங்கேயே விட்டு போடலாம்.
முதல் முறையாக செப்பல் போட்டு முதல் முறையாக செப்பல் போட்டு நடக்கும் ஆதிரன் அவர்கள்.
செருப்பு வாங்கினதுக்காக உங்களை இங்கேயே விட்டுட்டு போடலாம்.
என்ன செப்பல் மேஜிக் செப்பலை வட்டம் அடிக்கிறாரு? அந்த அளவுக்கு ஆயிட்டீங்களா? சரி போயிட்டாங்க போயிட்டாங்க, நான் வரல, போயிட்டாங்க.
பாய், செருப்பு வாங்கினதுக்கு பதிலாக உங்களை நாங்க இங்க வச்சுட்டோம், வந்துடாதீங்க.
விடு, பார்க்கல என்ன ஆதிரன் பாய்.
பாய் சொல்லி அத்தைக்கு போலாம் நம்ம.
சரி நான் போயிட்டார், பாய்.
நானும் போலாம், நாங்க போறோம்.
அடா பாவிகளா, அதுக்கு முன்னாடி புன்னகை மன்னன் அந்த மாதிரி பழுகை மன்னர் ஆகிவிட்டு.
வேண்டான்னு தழுவுது பாருங்க. அது ஃபர்ஸ்ட் டைம் போட்டுருக்காங்க.
அம்மா ஓட்டிருக்கிறாங்க பாரு, அம்மா அம்மா காலில் பாரு, அம்மா காலில் பாரு.
இங்க பாரு, அம்மா செருப்பு போட்டிருக்கேன் பாரு.
ஏ வா, நீ போட்டுக்கோ.
பட்டோ இங்க பாரு, பட்டாம்பூச்சிடி. ஐ பூச்சி, பட்டாம்பூச்சி.
இந்த ஏமாத்து வேலையில அங்கிட்ட வேண்டாம் அப்படிங்குது. எந்திரிச்சு நட போலாம், மாமா வீட்டு போகலாம் வண்டிக்கு. நடங்க நடங்க, சீக்கிரம் நடங்க.
வாங்க மாமாட்டு போலாம், மாமாட்டு போலாம், வாங்க வாங்க. ஐ வாங்க வாங்க வாங்க, அம்மா கூட்டிட்டு போறேன் வாங்க.
ஏன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாவா? ப்ளூ ட்ராயருக்கு ப்ளூ செப்பல்.
இந்தா வரேங்க.